ஏ ஆர் ரகுமான் தன்னுடைய மனைவியை பிரிந்தார். திரையுலகில் இருக்கக்கூடிய நிறைய பேரும் வந்து தன்னுடைய மன வாழ்க்கையை முறித்துக் கொள்ளுகின்றார்கள். ஏன் முறித்துக் கொள்ளுகிறாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி ஏ ஆர் ரகுமான் அவர்கள் தன்னுடைய மனைவியை ஏன் பிரிந்தேன் என்று விளக்கம் அளித்திருக்கின்றார் தன்னுடைய சமூக வலைத்தளத்துல. அதை பற்றி சொல்ல போறேன். அதையெல்லாம் தாண்டி ஏ ஆர் ரகுமானுடைய மனைவியும் சொல்லியிருக்காங்க, நாங்க ஏன் பிரிந்தோம் என்று சொல்லிட்டு அதையும் சொல்ல போறேன். அதற்கு பிறகு ஏ ஆர் ரகுமானும் அவங்க மனைவியும் பிரிந்து விட்ட பிறகு அவங்களுடைய மகன் அமீன் வந்து விளக்கம் அளித்திருக்கின்றார். அவர் என்ன சொல்லியிருக்கார் என்பதை பற்றி நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேங்க. அதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயத்தை நம்ம பேசுறோம்னா அந்த விஷயத்துல நமக்கு ஏதாவது ஒரு கருத்து இருக்கணுமா இல்லையா? சோ அதையும் நாம இந்த இடத்துல தெளிவா பார்க்க போறோங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். ஏ ஆர் ரகுமான் அவர்கள் திருமணம் செய்கின்ற பொழுதே மூன்று கண்டிஷன் போட்டுட்டு தான் திருமணமே செய்திருக்கின்றார். ஏ ஆர் ரகுமான் பற்றி ஏதாவது சொல்லணுமா உங்களுக்கு? ஏ ஆர் ரகுமான் பற்றி தெரியாத விஷயங்கள் ஏதாவது இருக்கிறதா? இளையராஜா இடத்துல அவரு ஒரு உதவியாளராகத்தான், குறிப்பா கிட்டார் வாசிக்கக்கூடிய ஒரு இளைஞனாக தான் வேலைக்கு போய் சேர்றாரு. நீண்ட நாள் இளையராஜா கிட்ட வந்து வேலை பார்க்கிறாரு கிட்டார் வாசிப்பாளராக. அதற்கு பிறகு என்ன பண்றாரு, வெளியே வராரு. வெளியே வந்து நிறைய விளம்பர படங்களுக்காக இசையமைக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ரோஜா பட வாய்ப்பு வருகிறது. அந்த படத்துல அரவிந்த் சாமி நடிச்சிருக்கிறாரு. சூப்பரா இசை போட்டாரு. அந்த முதல் படமே அவருக்கு மிகப்பெரிய மெகா ஹிட் ஆனது. அதிலே தேசிய விருதும் கிடைத்தது. பிறகு அவருடைய திரை வாழ்க்கையில பல படங்களுக்கான வாய்ப்பு கிடைத்தது. இசையமைத்துக் கொண்டே இருந்தாரு. இதற்கிடையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல ஏ ஆர் ரகுமானுடைய அம்மா வந்து, ஏப்பா திருமணம் பண்ணிக்கொள்ள கூடாதா, இருபத்தி ஏழு வயதாகி போய்விட்டதே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. அதுக்கு ஏ ஆர் ரகுமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்று கண்டிஷன் போட்டுட்டு நீ பெண் பாருமா அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகுதான் அவங்க தாயார் வந்து ஏ ஆர் ரகுமானுக்கு தீவிரமாக பெண் பார்க்கின்றார்கள். அந்த மூன்று கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, முதல்ல பெண்ணு அழகா இருக்கணும், நான் பொது வாழ்க்கையில் இருக்கிறேன், ஆனால் நல்ல அழகான பெண்ணா பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது நல்லா படிச்சிருக்கணும், அதை முதல்ல கவனத்துல வச்சுக்கிட்டு பெண் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாவதாக எல்லாரையும் அனுசரிச்சு போகணும், என்னுடைய வாழ்க்கையும் புரிந்து கொள்ள வேண்டும், அதனால அந்த மாதிரி மூன்று கண்டிஷன் போட்டுட்டு பாருங்க பெண் தேடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஏ ஆர் ரகுமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல இந்துவா தான் இருந்தார். அவருடைய பெயர் வந்து ராம்குமார் என்று நினைக்கிறேன். ஆனா அவர் இஸ்லாமியராக மாறிவிட்ட பிறகு இஸ்லாம் மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை தான் அவர் வந்து பாத்தீங்கன்னா தேடுவாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இஸ்லாம் மதத்துல பொதுவாக அரபு கண்ட்ரில வந்து பெண்கள் படிக்கக்கூடாது என்ற பிற்போக்குத்தனம் இருக்கிறது. ஒருவேளை இஸ்லாம் மதத்துல பெண் தேடுறோம் என்ற அடிப்படையில போயிட்டு நம்முடைய தாயார் படிக்காத பெண்ணை யாராவது தே தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா அது நாளைக்கு பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும் அப்படின்றதுக்காக முன்னாடியே கண்டிஷன் போட்டாரோ என்னவோ தெரியல. நல்லா படிச்சிருக்கணும், அழகா இருக்கணும், எல்லாரும் அனுசரிச்சு போகணும், பார்த்துக்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதுக்கு ஏற்றா மாதிரி சாய்ரா பானு என்ற ஒரு பெண்மணியை தேடி பிடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல திருமணம் செய்து வைக்கின்றார்கள். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஏ ஆர் ரகுமான் அவர்கள் எந்தவித பிரச்சனையும் இல்லாம தான் நகர்த்திக்கிட்டு போறாரு. ஏ ஆர் ரகுமானுக்கும் அவருடைய மனைவி சாய்ரா பானுக்கும் எந்த விதமான மன கஷ்டம் பத்தியோ இல்ல குடும்ப பிரச்சனை பற்றியோ எந்த விதமான கிசு கிசுவும் இது வரைக்கும் வெளியில வந்ததாக சரித்திரமே கிடையாது. அவ்வளவு திரை வாழ்க்கை தனியே குடும்ப வாழ்க்கை தனியே என்று அழகா நடத்திக்கிட்டு போனாரு நம்முடைய ஏ ஆர் ரகுமான் அவர்கள். ஏ ஆர் ரகுமான் அவர்களுக்கு இந்தி கற்றுக்கொள்வது தான் கசப்பாக இருக்கும், ஆனா உருது கற்றுக்கொள்வதற்கு இனிப்பா இருக்கும். அதனால அவங்க மனைவி உருது, அதனால இவரும் உருது கற்றுக்கிட்டாரு, குழந்தைகளுக்கும் உருது சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி குரானையும் வந்து பார்த்தீங்கன்னா உருதுல தான் படிப்பாரு. ஸோ உருது மேல அவ்வளவு காதல். இதெல்லாம் ஏ ஆர் ரகுமான் பற்றியான விவரங்களை சொல்லிட்டு வரேன். அதெல்லாம் தாண்டி மும்பையில் இருக்கக்கூடிய தாராவி பற்றி ஒரு இங்கிலீஷ்காரன் வந்து படம் எடுக்கிறான், ஸ்லம் டாக் மில்லினர் அப்படின்றது. அந்த படத்துக்கு இவர் இசையமைக்கிறார். இவர் இசையமைத்த பிறகு அந்த படம் ரொம்ப ஃபேமஸா போச்சா இல்ல இந்தியாவுடைய அவல நிலையை உலகத்துக்கு எடுத்து காட்டினாங்க அப்படின்றதுக்காக ஏ ஆர் ரகுமானுக்கு ரெண்டு ஆஸ்கார் விருது கொடுத்தாங்களா? அதெல்லாம் தாண்டி ஸ்லம் டாக் மில்லினர்னு சொல்ற அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய பழமைவாதத்தையும் வறுமையும் எடுத்துக்காட்டுது என்பதற்காக அதுக்கு ஆஸ்கார் விருது கொடுத்தாங்களா என்பதெல்லாம் விவாதத்துக்குரியது. அமெரிக்காக்காரன் தன்னை பெருமையா காட்டினா அதுக்கு வந்து ஆஸ்கார் விருது கொடுப்பான். அவனுடைய எதிரி நாட்டை கேவலமா காட்டியிருந்தா அதுக்கு விருது கொடுப்பான். மொத்தத்துல நோபல் பிரைஸா இருந்தாலும் சரி, இதே மாதிரி ஆஸ்கார் விருதா இருந்தாலும் சரி, அமெரிக்காவுடைய தலையீடு மறைமுகமா இருக்கிறது. அதனால்தான் தாராவில் இருக்கக்கூடிய அவல நிலைகளும் இந்தியாவில் இருக்கக்கூடிய வறுமையும் ஏழ்மையும் பற்றி அந்த படம் எடுத்து காட்டுறதுனால ஆஸ்கார் விருது கொடுத்தாங்களா என்னவோ தெரியல. என்னதான் இருந்தாலும் தொழில கண்ணு கருத்துமா இருக்கக்கூடியவர் நம்முடைய ஏ ஆர் ரகுமான் அவர்கள். அதனால்தான் எந்த படமா இருந்தாலும் சரி அர்ப்பணிப்புடன் வந்து இசை போடுவார். அதனால்தான் ஸ்லம் டாக் மில்லினர் படத்துக்கும் வந்து இசையமைக்கின்றார். அந்த படத்துக்கு இரண்டு ஆஸ்கார் விருது அவருக்கு கிடைக்கிறது. ஒரே ஒரு நல்ல மகிழ்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ரெண்டு ஆஸ்கார் விருதும் வாங்கிட்டு அவரு ரெண்டு பக்கம் கையில விருதை பிடிச்சிக்கிட்டு எல்லா புகழும் இறைவனுக்கே என்று தமிழை சொன்னார். அது கொஞ்சம் பெருமை. ஸோ அதற்கு பிறகு அவருடைய புகழானது உச்சம் தொட்டது. பாலிவுட் படங்களுக்கு மட்டும் இல்லாம ஹாலிவுட் படங்களுக்கும் இசையமைத்தாரு. இதோட கோலிவுட் ஆகி இருக்கக்கூடிய சென்னை திரைப்பட நகருக்கு வருவாரா, தமிழ் படங்களுக்கு இசையமைப்பாரா அப்படின்னு நினைக்கின்ற பொழுது நம்முடைய ஏ ஆர் ரகுமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய பட்ஜெட் படங்களுக்கு மட்டுமே இசையமைத்துக் கொண்டிருந்தார். சங்கர், மணிரத்னம், ஏ ஆர் ரகுமான் இப்படி கூட்டணி மட்டுமே இருந்தது. பிறகு மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக சரிய ஆரம்பித்தது. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா குறைந்த பட்ஜெட் படங்களுக்கு கூட இசையமைக்க ஆரம்பிச்சாரு. இப்படி தன்னுடைய இசை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த தருணத்துல தான் திடீர்னு வந்து இப்போ நம்ம ஏ ஆர் ரகுமான் அவர்கள் தன்னுடைய மனைவியை பிரிந்திருப்பதாக தன்னுடைய சமூக வலைத்தளத்துல பதிவிட்டிருக்கின்றார்.
அவங்க மனைவியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அவங்களுக்கு தமிழ் தெரியாது. அதனால ஏ ஆர் ரகுமான் கிட்ட அவங்க மனைவி ரெண்டு கண்டிஷன் போட்டாங்க. நான் வீட்டுக்கு வந்தாலும் சரி இங்கிலீஷில் தான் பேசுவேன், வெளியில வந்தாலும் சரி நான் இங்கிலீஷில் தான் பேசுவேன், எனக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, எங்க வீட்டில் நான் சுதந்திரமாக இருந்தேன், கார் ஓட்டுவேன். அதே மாதிரி திருமணமாகி வந்தாலும் சரி இந்த வீட்லயும் நான் கார் ஓட்டுவேன், என்னை நீங்க அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏ ஆர் ரகுமான் கிட்ட ரெண்டு கண்டிஷன் போட்டு தான் திருமணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க. ஏ ஆர் ரகுமான் அவர்கள் கூட பொது மேடையில ஒரு சில இடங்கள்ல தோன்றுகின்ற பொழுது ஏ ஆர் ரகுமான் அவர்கள் சொல்லுவாரு, நான் தமிழ்ல பேசுவேன், எங்க மனைவி தமிழ்ல பேச மாட்டாங்க, அதனால அவங்க தமிழ்ல பேசுங்க என்று யாரும் சொல்லிடாதீங்க அப்படின்னு வந்து ஏ ஆர் ரகுமான் சொல்லுவாரு. ஆனா இந்த ஏ ஆர் ரகுமான் அவர்கள் தான் வந்து தமிழுக்கு முன்னூறு முறை மூச்சு இறைக்க இறைக்க குரல் கொடுத்தவர். ரெண்டாவது, தமிழ் தாயை நம்ம கடந்த காலங்களை எப்படி எப்படியோ பார்த்திருக்கோம். ஆனா ஏ ஆர் ரகுமான் சித்தரித்த தமிழ் தாயை பார்த்திருக்கீங்களா? இதுதான் அந்த அளவுக்கு தமிழ் தாயை வந்து பாத்தீங்கன்னா தலைவரி கோலமாக பதிவிட்டவரும் இந்த ஏ ஆர் ரகுமான் அவர்கள் தான். அவங்க குடும்பத்துல எல்லாருக்கும் தமிழ் தெரியுமா என்று கேட்டா தெரியாது. ஆங்கிலம் தெரியுமா? சூப்பரா தெரியும். ஆனா தமிழன் என்று முழங்கிக் கொள்வார். காரணம், அவர் தமிழ்நாட்டில் பிறந்தாரு, தமிழராகவே வளர்ந்தாரு. தாய்மொழி தமிழ் தான். ஆனா இப்ப அவருக்கு தமிழ் தெரியுமா என்பது சந்தேகம் தான் வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட விஷயங்கள். இப்ப ஏ ஆர் ரகுமான் அவர்கள் நாங்கள் ஏன் பிரிந்தோம் என்ற விஷயத்தை தன்னுடைய சமூக வலைத்தளத்துல பதிவிட்டிருக்கிறாரு. நாங்க முப்பதாவது திருமண நாளை எட்டி பிடிப்போம் என்று நம்பிக்கையுடன் இருந்தோங்க. ஆனா எங்களுடைய எண்ணங்கள் அந்த நிகழ்வை காண முடியாத அளவுக்கு மாற்றிவிட்டது. எங்களுடைய இதயங்கள் நொறுங்கி போய்விட்டது. அப்படி நொறுங்கிய இதயத்தினுடைய எடையை கடவுளுடைய சிம்மாசனங்கள் கூட தாங்காது. எங்களுடைய இதயங்கள் ஏன் நொறுங்குச்சு, அதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னு தேடி பார்த்து கண்டறிந்து ஒரு முடிவுக்கு வரலான்னு பார்க்கின்ற போது அதற்கான இடமாக இது கிடையாது. எங்களுடைய மோசமான காலத்தை நாங்கள் எட்டியிருக்கின்றோம். அந்த காலத்தை கடந்து செல்வதற்கு எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை யாரும் நோண்டாம அமைதியாக கடந்து போக வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கிறோம். எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில தலையிடாம போற நண்பர்களுக்கு நன்றி அப்படின்னு ஏ ஆர் ரகுமான் வந்து சொல்லிக்கிறாருங்க. அதையெல்லாம் தாண்டி அவங்க மனைவி வந்து தன்னுடைய வழக்கறிஞர் வந்தனாவுடன் வந்து சேர்ந்துக்கிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. நான் உணர்ச்சி பூர்வமான அழுத்தத்தின் அடிப்படையில வலியும் வேதனையுடன் வந்து இந்த கருத்தை நான் பதிவிடுறேன். ஒருத்தர் மீது ஆழ்ந்த அன்பு வைத்திருந்தால் அந்த அதிகமான அன்பே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு இடையில வந்து பெரும் இடைவெளியை உண்டாக்கிவிடும். அது போலதான் இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் வந்து பிரிந்து இடைவெளி விட்டு நிற்கிறோம். இந்த இடைவெளியை யாராலும் விட்டு நிரப்பவே முடியாது.
எங்களுக்கென்று தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையை தொடர்வதற்கும் கடுமையான சூழ்நிலையை கடந்து செல்வதற்கும் எங்களை யாரும் நோண்டாதீங்க, எங்களை பற்றி அதிகமாக பேசாதீங்க. பிரிஞ்சிட்டோம் அவ்வளவுதான், தகவல் தெரிஞ்சு போச்சா அப்படியே போங்க, எந்த விதத்திலும் எங்களை பற்றி விமர்சனம் பண்ணாதீங்க, எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு நீங்க மதிப்பளிக்க வேண்டும் அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து தங்களுடைய எண்ணத்தை பகிர்ந்து கொண்டு, இது எங்களுடைய தனிப்பட்ட விஷயம், நாங்கள் பிரிவது இணைந்திருப்பதெல்லாம் அதை பற்றி விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு ரெண்டு பேருமே கேட்டுட்டு இருக்காங்கப்பா. இதுல என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனம் ஒத்து அதை உங்களோட வச்சுக்க வேண்டியது தானே. எதுக்குடாப்பா ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறீங்க, எதுக்குடாப்பா வழக்கறிஞர் வச்சு வெளியே சொல்றீங்க? அப்படி வெளியே சொன்னதும் இல்லாம அது மீடியாவில் வந்த பிறகும் நாங்கள் அதை பத்தி பேசக்கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? பொதுவெளிக்கு நீங்க வந்துட்டீங்க, வந்துட்ட பிறகு நாலு பேர் நாலு விதமா பேசத்தான் செய்வான். ஆனா உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தா பிரிந்ததை நீங்க மர்மமா வச்சிருக்கணும். ஆனா சில பேர் சொல்லுவாங்க, ஏ ஆர் ரகுமானுக்கும் அதே மாதிரி அவருடைய மனைவிக்கும் வந்து பாத்தீங்கன்னா பல சட்ட சிக்கல்கள் இருக்கலாம். ஸோ அதனால சட்டப்பூர்வமாக வெளியில அறிவிக்க வேண்டிய கட்டாயத்துல இருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு கணவனிடம் இருந்து ஜீவானம்சம் பெற வேண்டும் என்றால் இது போன்ற சட்டப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியே விடுவாங்க. அந்த மாதிரி தான் சாய்ரா பானு அவர்களும் ஏ ஆர் ரகுமான் அவர்களும் தாங்கள் பிரிந்து விட்டதை வெளியே சொல்லியிருக்கிறாங்க. அதனால அவங்களுடைய வாழ்க்கைய விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்கப்பா. சரி, அதை தொடர்ந்து அவங்களுடைய மகன் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, என்னுடைய தாய் தந்தையர் பிரிந்தது எங்களுக்கு கஷ்டமான நிகழ்வு, எங்களுடைய பிரைவேசியை எல்லாரும் மதிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோம். ஆகையினால எங்களுடைய பிரைவேசி விஷயத்துல தலையிடாதீங்க, நன்றி அப்படின்னு அவருடைய ஏ ஆர் ரகுமானுடைய மகன் அமீன் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்டு இருக்கின்றார். ஏ ஆர் ரகுமான் அவர்களுக்கு ரெண்டு பெண், காசிமா, ரஹீமா மற்றும் அமீன், ரெண்டு பெண் ஒரு பையன். ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் பிரிந்திருக்கின்றார்கள். திரையில் இருக்கிறவங்க நிறைய பேரும் வந்து தன்னுடைய மன வாழ்க்கையை முறிச்சு கொள்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திரையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, தன்னுடைய கணவன் ரொம்ப பெரிய பணக்காரனாக இருக்கிறான், வெளியே போயிட்டு வரான், வேற எவ்வளையாவது புஷ்னு வந்துட்டானா என்ன பண்றது, நம்ம சொத்துல பங்கு கொடுத்துட்டானா என்ன பண்றது. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் கணவன்மார்கள் மீது அதிக அக்கறை காட்டுறோம் என்று போர்வையில் அதிகமான அழுத்தம் கொடுப்பது. அதே மாதிரி திரை வாழ்க்கையில் இருக்கிறவங்க குடும்பத்துக்காக நேரத்தை செலவழிப்பது ரொம்ப ரொம்ப குறைவு. ரெண்டாவது, கணக்கு வழக்காக இருந்தாலும் சரி, குடும்பத்துக்கு தேவையானதாக இருந்தாலும் சரி, அவங்க மேனேஜரே பார்த்துக்குவான். கட்டணம் எங்கடான்னு கேட்டால் கூட மேனேஜரை தான் கேட்க வேண்டியதாக இருக்கும். அந்த அளவுக்கு திரையில இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையானது ரெண்டு பேரும் மனமொத்து குடும்பத்துக்காக செலவழிக்கக்கூடிய நேரங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. குழந்தைய பார்க்க முடியாது, குட்டியை பார்க்க முடியாது, அப்பாவை பார்க்க முடியாது, அம்மாவை பார்க்க முடியாது, மருத்துவமனை கூட்டிட்டு போக முடியாது. அதே தான் மனைவிக்கும்.
ரெண்டு பேருமே பொது வாழ்க்கையில் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அது ஓரளவுக்கு ஓகே ஆயிடும். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தான் நம்ம கணவனுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. ஆனா ஒருத்தன் பொது வாழ்க்கையில இருந்து ரொம்ப பிஸியா வேலை பார்த்துக்கிட்டு, ஒருத்தி வந்து வீட்டில இருந்துக்கிட்டு நம்ம தொழிலை பார்த்துக்கிட்டு வீட்டை பார்த்துக்கிட்டு இருந்தா நம்ம கணவன் என்ன பண்றான் ஏது பண்றான் அப்படின்ற எண்ணமானது எப்போதும் உதயமாகிக் கொண்டே இருக்கும். இப்படி எண்ணம் வந்து மன அழுத்தமாக மாறும். மனம் அழுத்தமானது கணவன் கிட்ட எங்க போறீங்க எங்க வரீங்க அப்படின்னு கேள்வி கேட்க தோன்றும். அப்படி கேள்வி கேட்கின்ற போது மனைவி என்ன பதில் எதிர்பார்க்கிறாங்களோ அந்த பதிலை கணவன் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. ஆனா கணவன் வெளியே போயிட்டு ஆயிரம் விஷயங்களை சுத்தி போட்டு ஆயிரம் டென்ஷன்ல உள்ள வருகின்ற போது மனைவி எதிர்பார்க்கின்ற பதிலை அவனால சொல்ல முடியாது. அதனாலே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள வந்து பிரச்சனையை அதிகரித்து பிரிந்து விடுகின்றார்கள். ஏ ஆர் ரகுமான் மட்டுமே தன்னுடைய மன வாழ்க்கையை முறித்து கொள்ளல. அவங்க மச்சான் ஒருத்தர் தெரியுமா உங்களுக்கு, ஜி வி பிரகாஷ் இருக்கா தெரியுமா? அவரும் அவருடைய மனைவி சைந்தவிய இப்பதான் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்பாக பிரிஞ்சிட்டாங்க. ஏ ஆர் ரகுமானும் இசையமைப்பாளர், ஜி வி பிரகாஷ் அவர்களும் இசையமைப்பாளர். அவங்க ரெண்டு பேருமே தன்னுடைய மனைவியை பிரிஞ்சிட்டாங்க. ஜி வி பிரகாஷ் சைந்தவியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே பாடகர், ரெண்டு பேருமே இசையமைப்பாளர். பரதநாட்டிய கலைஞராகவும் சைந்தவி இருந்தாங்க. அவங்களும் வந்து திரைத்துறையில தான் இருந்தாங்க. ஆனா இந்த திரைத்துறையில ரெண்டு பேரும் இருக்கின்ற பொழுது கூட ஒற்றுமையா இருக்க முடியல. ஒருவேளை அதிகப்படியான எதிர்பார்ப்போ, இல்ல எவ்வளவு சம்பாதிச்சாலும் நம்ம கண்ணிலே காட்ட மாட்டானே என்ற பணத்தாட்சியோ, இல்ல நாம் இருக்கின்ற புகழ் உச்சிக்கு நம்ம பொண்டாட்டி நமக்கு தகுதி இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியலங்க. ஏ ஆர் ரஹ்மானுடைய மனமுறிவா இருந்தாலும் சரி, ஜி வி பிரகாஷுடைய மனமுறிவா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை நமக்கு எடுத்து காட்டுகிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, விட்டு கொடுப்பதிலிருந்து ரெண்டு பேரும் விலகி நிற்கின்றார்கள். அப்படி விட்டு கொடுப்பதிலிருந்து விலகி நிற்கின்ற பொழுதுதான் மன வாழ்க்கையானது கசந்து போய்விடுகிறது, மன முறிவுக்கு இட்டு செல்கிறது. அதனால தயவு செய்து நம்மளாம் என்ன சொல்ல வரோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து அன்றாடங்காட்சி, நம்ம கிட்ட கையில காசு கிடப்பது கிடையாது, இருப்பதை கொண்டு வாழ்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம பல விஷயங்கள்ல முரண்டு பிடிக்க கூடாது, விட்டு கொடுக்க வேண்டும். குழந்தை குட்டிகள் என்ன ஆசைப்படுது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மனைவி என்ன ஆசைப்படுறாங்கன்னு புரிந்து கொள்ள வேண்டும். தாய் தந்தையர் என்ன ஆசைப்படுறாங்கன்னு புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய உயரம் என்ன என்பதை நாம தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். அந்த உயரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆசைப்படுறதும் அதே மாதிரியான ஆற்றலுடன் திருமணம் செய்து கொள்வதும் வாடிக்கையாக இருக்க வேண்டும். ஆனா எல்லாவற்றையும் தாண்டி அதிகப்படியான எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டு என்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, நான் யார் தெரியுமா என்ற திமிர் எண்ணத்துடனே வீட்டுக்குள்ள நுழைந்தோம்னு வச்சுங்களேன், இப்படிதான் குடும்பமானது சிதறும். நீ எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் வீட்டுக்குள்ள நுழைகின்ற போது மனைவி, எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் வீட்டுக்குள்ள நுழைகின்ற போது கணவன், நீ குழந்தைகளுக்கு அப்பா அம்மா. அந்த நினைவுடன் வந்தீங்கன்னா நிச்சயமாக குடும்ப வாழ்க்கையானது சௌகரியமாக இருக்கும்.
குழந்தைகளுக்காக எதையும் இழக்கலாம், மனைவிக்காக எதையும் விட்டு கொடுக்கலாம் அப்படின்ற எண்ணம் வரும். கணவனுக்காக எதையும் விட்டு கொடுக்கலாம், எதையும் செய்து கொடுக்கலாம். வாழ்வது ஒரு வாழ்க்கை தான். இருபத்தொம்போது வருஷமா ஒருத்தங்கிட்ட வாழ்ந்துட்டோம், இவங்கிட்ட வாழாத வாழ்க்கையை வேற ஒருத்த வேற ஒருத்தங்கிட்ட நம்மளால எப்படி வாழ முடியும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பெண் நினைக்கணும். அதே ஆணும் அப்படித்தான். இருபத்தொம்போது வருடங்களாக இணைந்தே வாழ்ந்து விட்டோம் கஷ்ட நஷ்டங்களுடன். இனி நம்ம பிரிந்து தனிமையா இருந்து என்ன வாழ்க்கையை வாழ போறோம்? இல்லை இன்னொருத்தியுடன் சேர்ந்து வாழ்ந்து என்ன வாழ்க்கை வாழ போறோம்? இவளை புரிந்து கொள்வதற்கு இருபத்தொன்பது வருஷம் ஆச்சு, இன்னொருத்தி வந்து அவளை புரிந்து கொள்வதற்கு எவ்வளவு வருஷம் ஆகும்? இதென்ன வீட்டில் வைத்திருக்கக்கூடிய அழகு பொருட்களா ஆணும் பெண்ணும்? உயிர் கொண்ட சதை கொண்ட மனிதர்கள் அல்லவா? அவங்களும் சிந்திக்கக்கூடியவங்க அல்லவா? அதனால வயது ஒத்த பெண்மணியுடனே சேர்ந்து வாழ முடியவில்லை என்றால் புதிதாக ஏ ஆர் ரகுமான் அவர்கள் இன்னொருத்துடன் சேர்ந்து வாழ்ந்தார் என்றால் எப்படி அவங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணின்னு போவார்? அதனால விட்டு கொடுப்பதனால் கெட்டு போவது கிடையாது. விட்டு கொடுக்காததுனால இன்னைக்கு ஏ ஆர் ரகுமான் அவர்கள் கெட்டு போயிருக்கின்றார். குடும்பத்தையும் திரையும் தனித்தனியா வச்சிருந்தவர் கடைசியில இப்படி பிரிஞ்சு நிற்பார் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க. நன்றி.